Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பொரி வச்சு நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நல்லா மொறு மொறுன்னு பொரி இருந்ததுன்னா பொரியை வந்து எடுத்துக்கோங்க. அப்படி கொஞ்சம் லைட்டாக நமுத்தா மாதிரி இருந்ததுன்னா லேசாக வெறும் சட்டியில் ஸ்லோவில் வச்சு லைட்டாக ஒரு 2 வாட்டு வாட்டிட்டு இது மிக்சியில் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் அப்போ தான் வந்து இந்த மாதிரி மொறு மொறுன்னு கிடைக்கும். அதுக்காக அது மாதிரி சேர்த்துட்டு இதை வந்து பவுடராக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ நியூ இயர்க்காக நான் இந்த ஸ்வீட் ரெசிபி ஸ்பெஷலாக செய்ய போகிறேன். நியூ இயர் ஸ்பெஷலுக்காக இது வந்து பொடியாக அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பொரியை வந்து இந்த அளவுக்கு அரைச்சா போதும். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சா போதும். ரொம்ப பவுடராக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுடராக எடுத்துட்டேன். இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா தேங்காய் திருவல். ஒரு தேங்காய், முழு தேங்காவை எடுத்து உடச்சி நான் திருவி இதை வந்து நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா உதிரி உதிரியாக வறுத்துக்க போகிறோம். அந்த ஈரப்பதம் போக வறுத்துக்கிட்டு நம்ம இதையே எடுத்து தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காவை ஒரு 5 நிமிஷத்துக்கு நார்மல் ஃப்ளேம்லேயும் ஸ்லோலேயும் வச்சு மாற்றி மாற்றி வச்சு நல்லா இந்த அளவு உதிரு உதிராக வந்து நம்ம வறுத்துக்கணும். வறுத்துட்டு இதை வந்து நான் இந்த பொரியோடவே சேர்த்து எடுத்துக்கலாம். இதுலேயே எடுத்துட்டு நம்ம சர்க்கரை போட்டு இதில் வந்து நம்ம பாகு மாதிரி எடுத்துக்க போகிறோம். இப்போ பொரியும் தேங்காய் திருவலும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்து ஒரு 2 கப்பளவு, ஒரு கப்பளவு பொரி எடுத்துடணும், ஒரு கப்பளவு தேங்காய் எடுத்துடணும். இப்போ 2 கப்பளவு சர்க்கரை எடுத்துருக்கோம். அதில் ஒரு 2 கப்பளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன், இன்னொரு கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வந்து மெல்ட் ஆகி நம்ம சுகர் சிரப் வந்து நல்லா நமக்கு ஒரு கம்பி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு பதம் வந்த பிறகு நம்ம இந்த வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ கரெக்டாக அந்த ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து லைட்டாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு அல்வா இதில் வரணும், அப்படி ஒரு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வரணுன்றதுனால நான் லைட்டாக வந்து ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். ஆனால் நார்மலாக நீங்கள் வந்து ஃபுட் கலர் இல்லாமலும் செஞ்சுக்கலாம், வெள்ளையாக கூட செய்யலாம். நான் வீடியோக்காக கொஞ்சம் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக லைட்டாக நான் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஸ்லோவில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிறதும் அரைச்சி வச்சுருக்கிறது இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம்.
இது கரெக்டாக இருக்கும் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டு. நல்லா எந்த கப்பில் வந்து நீங்கள் அளக்குறீங்களோ அதில் வந்து 1.5 கப் அளவுக்கு பொரி எடுத்திருந்தேன். ஒரு முழு தேங்காய் எடுத்திருந்தேன். அதுக்கு 2 கப் அளவு தண்ணி, 2 கப் அளவு சர்க்கரை, ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இது தேங்காய் வந்து நான் திருவில் மிக்சியில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கொர கொரப்பாக அரைக்கும் போதே நான் ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கிட்டேன். அதனால் வந்து இதில் ஏலக்காவும் போட்டிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து ஏலக்காய் தூள் இல்லை ஏலக்காய் இடித்து சேர்த்துக்குங்க. இதை நல்லா கிண்டி கொடுங்க. நல்லா வந்து கலந்து கொடுக்கும்போதே திக்காக நமக்கு சூப்பராக கிடைக்கும் நமக்கு அல்வா பதத்துக்கு. இந்த ஸ்வீட்டுக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது. சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும், நமக்கு வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா திக்காகி நல்லா சுருண்டு வரும் அல்வா பதத்துக்கு. அந்த பதத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம்தான் இது வந்து இந்த இது போட்ட பிறகு கலந்து கொடுக்கணும். ரொம்ப நேரம் கலந்து கொடுக்கணும்னு இல்லை. ஏன்னா நம்ம வந்து சர்க்கரையும் நல்லா வந்து பாகுப்பதம் அந்த அளவு நல்லா இதுவாச்சு. அப்புறம் வந்து பொரியும் வந்து ஏற்கனவே வறுத்த பொரி தான். அதுக்கப்புறம் தேங்காவும் வறுத்த தேங்காய் தான். எல்லாம் வெந்தது தான். நமக்கு இந்த ஸ்ட்ரக்சர் வர வரைக்கும் தான் இது இந்த மாதிரி நம்ம கலந்து கொடுக்க போகிறோம். சூப்பராக கிடைக்கும் நமக்கு கேக் மாதிரி இது. இந்த நீங்கள் பொடி வந்து இந்த பொரியை வந்து ரொம்ப பொடியாக அரைச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கிடச்சிருக்காது நமக்கு. இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைக்கும் போது இது வந்து நல்லா சூப்பராக நமக்கு பார்க்கவே அழகாக கிடைக்குது பாருங்கள். இப்போ 10 நிமிஷத்தில் இது நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ வந்து ரெடியாக வந்து ஒரு தட்டில் வந்து நெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இதில் எடுத்து சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம இது மாதிரி சமன்படுத்திக்கலாம். இப்போ இதை சரிசமமாக வந்து நல்லா சமன்படுத்தி வச்சுருக்கோம். நல்லா இது ஆறட்டும். ஆறின பிறகு நமக்கு நம்ம பீஸ் போட்டு எடுக்க எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பீஸ் போட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது நல்லா பீஸ் போட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம எடுத்து சாப்பிடும்போது சூப்பரான நம்மளோட பொரி பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. அல்வா சொல்லலாம், பர்ஃபி சொல்லலாம், ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லலாம், எது வேணாலும் சொல்லிக்கலாம். நமக்கு நியூ இயரோட சூப்பரான ஸ்வீட் ரெசிபி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நியூ இயர் ஸ்பெஷலாக சூப்பரான இறால் பிரியாணி, ஃப்ரான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். அதுக்கு ஃப்ரான் வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா ஒரு 5 மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4-5 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு குடமிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எறா பிரியாணி தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். எல்லாம் எறா பிரியாணிக்கு இதெல்லாம் போடுவீங்க, ஆனால் குடமிளகா போடுவீங்களான்னு தெரியல. இந்த குடமிளகா போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக ஹைலைட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் வந்து தேவையான அளவு ஊற்றி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவும் வெங்காயமும் இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையும் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி கொடுத்துட்டு எண்ணெயில் நம்ம தக்காளி, குடமிளகா, புதினா இது எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துக்கலாம் இதில். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம் எண்ணெயில். இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ எறா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி கொடுத்துட்டு மசாலாலாம் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், ஒரு 3 ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட நான் எந்த ஸ்பைசஸும் சேர்க்கலை, அதனால் 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்க்குறேன். நான் ஹோம்மேடு கரம் மசாலா, இது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதனால் நமக்கு கொஞ்சம் போட்டாலே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ எல்லா மசாலா எல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துட்டு இப்போ வந்து தண்ணி தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ எந்த கப்பால் அரிசி அளந்தோமோ அதே கப்பால் 3 கப்பு ரைஸுக்கு 6 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வர்ற சமயத்தில் நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நல்லா ஒரு அரை ஊர் முன்னாடியே கழுவிட்டு நல்லா 2 வாஷ் பண்ணிட்டு, 2 தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த அரிசியை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா வந்து கலந்து கொடுத்துடலாம். இப்போவே அரிசி வெந்த பிறகு ரொம்ப கலந்தால் வந்து அரிசி உடையும். அதனால் வந்து இப்போவே நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்பு காரத்தோட எல்லாம் இந்த மசாலாவோட தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு தண்ணி வற்றின பிறகு நம்ம டம் ப்ராசஸ் எப்பவும் நம்ம போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டம் ப்ராசஸ் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவு தண்ணி வற்றி லைட்டாக சத சதன்னு இருக்கு பாருங்க தண்ணி. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை அப்படியே லைட்டாக சமன்படுத்திட்டு ஒரே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அப்படியே சமன்படுத்திடுங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுட்டு தவா அடியில் வச்சு ஸ்லோவில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே ஒரு கால் ஹவருக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா இது சூப்பராக அரிசிலாம் நல்லா மலர்ந்து சூப்பராக கிடைக்கும் நமக்கு பிரியாணி வந்து. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக ப்ளஸ் ஆர் மைனஸ் எதாக இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நியூ இயருக்கு இப்போ வந்து நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து முட்டை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கோல்டு எல்லாருக்கும் கோல்டு பீரியடாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து தயிர் பச்சடி ரைத்தா வந்து நான் செய்யலை. மீன் வறுத்துட்டு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து நியூ இயருக்கு என்ன செஞ்சீங்க, அதே மாதிரி நைட்டுக்கு வந்து என்ன வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து நைட்டு 12 மணிக்கு என்ன பண்ணேன், நேற்று நைட்டு வந்து பொரியும் தேங்காவும் சேர்த்து ஒரு ஸ்வீட் பர்ஃபி மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து நைட்டே வந்து சாமி கும்பிட்றதுக்காக 12 மணிக்கு எல்லாரும் சாப்பிட்றதுக்காக அதை செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கோலம் போட்டேன். சூப்பராக ஒரு சிம்பிளான ஒரு கலர் கோலம் போட்டேன். அதுக்கப்புறம் நான் கிளம்பி ஒரு 11 மணி போல் கிளம்பி வந்து நாங்கள் திருவெச்சூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கு போனோம். ஆனால் எங்களுக்கு லக் இல்லை. ஆனால் கோயில் வந்து திறக்காமல் இருந்துச்சு. 4 மணிக்கு தான் திறப்பாங்கன்னு வெளியே போர்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் கோபுரம் வரைக்கும் போய் பார்த்துட்டு அப்படியே பசங்களோட நல்லா செலிப்ரேட் பண்ணிவிட்டு அப்படியே கடையில் வந்து அங்கே வர கடைலாம் இருந்துச்சு நிறைய. அப்படியே வந்து பீஸா இது அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நைட்டு 1 மணிக்கு வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு இப்போ ஆஃபீஸ்க்கு ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே ஆஃபீஸ் இருக்குது. அதனால் எங்கள் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டாங்க, நானும் வந்து கிளம்பிட்டு இருக்கேன். இப்போ வந்து நாங்கள் லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கொண்டு போய் எடுத்துகிட்டு போக போகிறோம். அதேமாதிரி அந்த கோலத்துடைய ஃபோட்டோஸ் கிளிப்பை வந்து நான் இதோட ஆட் பண்ணுறேன். நான் நல்லா இல்லைன்ட்டு எல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க. என்னால் முடிஞ்ச, ஏன்னா நாங்கள் ஒர்க்குக்கும் போயிட்டு வந்துட்டு வீட்டில் ஒர்க்கும் பார்த்துட்டு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன, எங்கள் வாசலும் வந்து சின்ன வாசல் தான், அதுக்கேற்ற அளவு சின்ன அளவில் ஒரு கோலம் போட்டிருந்தேன். அந்த உடைய ஃபோட்டோவும் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி நாங்கள் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்த அந்த கோபுரத்தோடைய ஃபோட்டோவும் அப்புறம் நாங்கள் இருந்த ஃபோட்டோஸையும் இதோட வந்து ஆட் பண்ணுறேன். பார்த்துட்டு எல்லாம் கமெண்டில் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
இப்போ நல்ல ஒரு காலவர் நல்லா வந்து இதுவாகிருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக நமக்கு பிரியாணி கிடச்சிருக்கு, எறா பிரியாணி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், மீன் ஃப்ரை இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சன்றதை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.